வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். சமீபத்தில் சென்னையில் தேனாம்பேட்டையிலிருந்து எனக்கு ஒரு நண்பர் ஃபோன் செய்து பாபாவை தரிசிக்க வரணும், வரலாமா அப்படின்னு கேட்டார். தாராளமாக நீங்கள் வரலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் நாளைக்கு வரலாமா அப்படின்னு கேட்டார். நாளைக்கு நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் ஊருக்கு போகிறோம், என் பையன் இருப்பார், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க, நீங்களும் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். நீங்கள் பாபாவை பார்க்கணுமா அல்லது என்னை பார்க்கணுமா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைங்க, பாபாவையும் பார்த்த மாதிரி ஆச்சு, உங்களையும் பார்த்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் பாபாவை வந்து பார்த்து ஒரு வாட்டம் அவரிடம் நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை வச்சுட்டு போனாலே போதுமானது. சுவிட்சு போட்டா லைட் எரியுங்கிற மாதிரி நாங்கெல்லாம் ஒரு கருவி. பாபா என்னை போன்றவர்களை அந்த கருவியாக பயன்படுத்திட்டு இருக்காருங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. நீங்க நாளைக்கு வாங்க, நான் எங்க மாமாவோட பொண்ணுக்கு கல்யாணம், அதனால ஊருக்கு போறேன், நீங்க வரபடி வாங்க, என் பையன் இருப்பாரு, நீங்க பாட்டுக்கு வந்து பாபாவுக்கு பூவை போடுறீங்களோ மாலையை போடுறீங்களோ பழங்களை வைக்கிறீங்களோ என்ன தட்சணை ஏதாவது வைக்கிறீங்களோ அது உங்க இஷ்டம், நீங்க அப்படி தரிசிச்சுட்டு போங்கன்னு சொன்னேன். அவர் இதுவரை தரிசனம் செய்ய வரல. ஆனால் திண்டிவனத்திலிருந்து ஒரு கணவனும் மனைவியும் வந்து என் பொண்ணை அடிச்சு துவம்சம் பண்ணி எங்க வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சுட்டான், வரதட்சணை கொடுமையில வந்து என் பொண்ணை என் பொண்ணு வந்து குழந்தையோட வந்து இப்ப இங்க அல்லாடிட்டு நிக்கிறா அப்படின்னு சொல்லி வந்தவங்க பா நாங்க இல்லை அப்ப பாபாவை வந்து பார்த்தாங்க, பாபாவுக்கு பூ கொடுத்தாங்க, பாபாவுக்கு லட்டு வச்சாங்க, பாபாவுக்கு மிட்டாய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, நவாப்பழம் கிடைச்சதுன்னு நவாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, கொய்யாப்பழம் பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பழம்ங்கிறதுனால கொய்யாப்பழம் வச்சாங்க. ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் தட்சணையும் அங்கே வச்சுட்டு அன்னதானம் செய்யுங்க சாமின்னு சொல்லிட்டு என் பையன்கிட்ட சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அதற்கு அடுத்தாப்புல அவர்கள் சொன்னது போலவே பூஜை செய்து அபிஷேகங்கள் செய்து தயிர் சாதம் அன்னதானம் செய்து அடுத்த மூன்றாவது நாள் அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி அழுதாங்க. அந்த அம்மாவோட பொண்ணு கல்யாணமாகி குழந்தையோட இப்போ இங்கே வீட்டில் இருக்காளே, பிறந்த வீட்டுக்கு வந்துட்டாலே, அந்த பொண்ணு அழுது, என் புருஷன் திருந்திட்டாருங்க, எங்கள் வீட்டுக்கு வந்தார், என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்து நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறதா அந்த அம்மா மூணாவது நாலாவது தடவையும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால் இங்கே ராம்ஜிங்கிற ஒரு கருவி முக்கியமே கிடையாது. அந்த கருவிகளை ஆட்டி வைக்கிற, அந்த கருவிகளை அசைக்கிற சாய்பாபாவுடைய மகிமை தான் இங்கே முக்கியம்.
சாய்பாபாவை நாம் அனவரதம் வழிபட்டு கொண்டே இருந்தால் வளம் தந்து கொண்டே இருப்பார். எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த ஐஸ்வர்ய சாய்பாபா எனக்கு அவர் அத்தனை பிரதட்சமாக எனக்கு எல்லா நன்மைகளையும் செய்கிறாரோ இல்லையோ, ஆனால் நான் அவரிடம் இந்த மக்களுக்காக உங்களுக்காக வைக்கிற கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும் சரி செய்து கொண்டே வருகிறார்ங்கிறதுக்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். அந்த வராம இருந்த அந்த தேனாம்பேட்டை அந்த சகோதரனுக்காக அவர் என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறாருன்னு தெரியல, அவருடைய வேண்டுதல் சரியாகணும்னு நான் பாபா கிட்ட முறையிட்டேன். பாமா அப்படிங்கிற திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்மணியாக இருக்கட்டும், மதுரையைச் சேர்ந்த ஒரு பெண்மணியாக இருக்கட்டும், இந்த திண்டிவனத்தைச் சேர்ந்த பெண்மணியாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் அங்கிருந்து எனக்கு இந்த தட்சணை கொடுத்து நீங்கள் அன்னதானம் செய்யுங்க சாமி அப்படின்னு சொன்னதுனால இங்கே கடந்த இருபத்தி ஐந்து நாட்களில் கிட்டத்தட்ட பதினெட்டு தடவை அன்னதானம் செய்திருப்போம்னா பாருங்க. அவ்வளவு பேர் தினந்தோறும் போன் செய்து, எங்கிருந்தெல்லாமோ போன் செய்து எங்களுக்கு இந்த பிரச்சனை, பாபாவுக்கு அபிஷேகங்கள்லாம் பண்ணி பாபாவுக்கு அன்னதானம் செய்து அந்த அன்னதான பொட்டலத்தை உங்க கையால எல்லாருக்கும் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி பல பேர் எங்கள்கிட்ட விண்ணப்பித்து அவர்களுடைய பெயர் நட்சத்திரங்களை எல்லாம் எங்களுக்கு அனுப்பிச்சு வச்சு அவர்களுக்கும் நாங்கள் அந்த விபூதி சந்தன பிரசாதங்களை அனுப்பிச்சு வச்சுக்கிட்டே இருக்கோம். பாபாவினுடைய அருட்கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். உங்களுடைய பிரார்த்தனைகளை செவிமடுத்து கேட்பதற்காக எங்கள் வீட்டில் இருக்கிற ஐஸ்வர்ய பாபா காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் கவலைகளை எல்லாம் காணடிக்க செய்து விடுவார். உங்கள் கண்ணீரை பாபாவின் கரம் தொட்டு துடைத்து நீக்கமர உங்களை நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தந்தருள்வார் சாய்பாபா, எங்கள் வீட்டு ஐஸ்வர்ய சாய்பாபா. நமஸ்காரம்.